இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த knee பெயின், லெக் பெயின், அதே மாதிரி இந்த சைடு வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லிட்டில் ஃபிங்கர் சைடு, இந்த லிட்டில் ஃபிங்கர் சைடில் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இதை வந்து டிவைட் பண்ணி ரெண்டாக பிரிச்சுட்டோம்னா இது லோவர் பார்ட்டு, இது அப்பர் பார்ட். இப்போ வந்து இது இந்த லோவர் பார்ட்டு தான் வந்து லெக்கினுடைய கரஸ்பாண்டன்ஸ் உடையது, காலுடைய கனெக்ஷன் இந்த பார்ட்டு. இதில் என்ன பண்ணுவோம்னா அப்படியே வந்துட்டு இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து கனெக்டட் ஆகுது. நெர்வ்ஸுக்கு வரக்கூடிய, லெக்குக்கு வரக்கூடிய எல்லா நெர்வ்ஸும் இங்கே தான் கனெக்டட் ஆகும். அதே போல் அந்த பிளட் வெசல்ஸ் எண்டு இதில் கனெக்டட் ஆகும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய சயாட்டிகா நெர்வ்ஸ், அந்த லம்பாரில் இருக்கக்கூடிய L4, L5, sacral, இதுலேருந்து வரக்கூடிய நெர்வ் சிஸ்டம் இங்கே கம்ப்ரெஷன் ஆகும்போது இந்த பிக்கெஸ்ட் நெர்வ் வந்து அப்படியே இழுக்க ஆரம்பிக்கும், டைட் ஆகிடும். அந்த வலி வந்து தொடையில் அதிகமாக வலி வரும், பேக் சைடில் வரும். பேக்கில் அந்த சயாட்டிக் ப்ராப்ளத்துக்கு பேக்கில் வந்து வலி இருக்காது, இந்த தொடையில் தான் அதிகமான வலி இருக்கும். நிற்க முடியாது, நடக்க முடியாது, ஸ்ட்ரைட்டாக படுக்க முடியாது. அதை வந்து ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் 100% நம்ம வந்து குணப்படுத்தலாம். அதே போல் மூட்டு வலிகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு so many type of knee pain. இப்போ நீ பெயின்னா ஒரே பிரச்சனையில் நீ பெயின் வராது. ஆர்த்ரிட்டிஸ் ப்ராப்ளம், நீ வந்து ஸ்டிப் ஆகிடும், அப்படியே பிடிச்சிரும், நீட்டி படுக்க முடியாது, அப்படியே வழங்கி போகும் நீ. ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ்ன்னு சொல்றது உள்ள உள்ள அந்த ஜவ்வு இருக்கு பாருங்க, அப்படியே ட்ரை ஆகிடும். சில பேருக்கு இப்படி இருக்கிற நீல வந்து ஜவ்வு வந்து ட்ரை ஆனோன்னு இந்த மூட்டுகள் உராசுறதுனால கடுமையான மூட்டுகளில் வலி இருக்கும். அடுத்தது ஆஸ்டியோபொராசிஸ் அப்படிங்கிறது அந்த எலும்புகள் வந்து வீக்காகி அது அப்படியே பிஸ்கட் மாதிரி உறையக்கூடிய நிலை வரும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக உள்ளது. இன்னொன்று நெர்வ்ஸ் கம்ப்ரெஷன், இப்போ சோ மெனி டைப் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூட்டு வலி வந்தோடனே ஒரு ஸ்கேன் எடுக்கிறாங்க, ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா ட்ரீட்மெண்ட் வந்து ஈஸி. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் என்ன, இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த மூட்டிலேருந்து வரக்கூடிய நெர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலம் எல்லாமே வந்து இந்த எண்டிங் பாயிண்ட் இங்கே கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக சீரான இரத்த ஓட்டம், அந்த நரம்புகள் ஸ்டிமுலேட் ஆகுது. அந்த ட்ரையாக இருக்கிற இடத்துல வந்து ரத்த ஓட்டம் போக போக அந்த செல்ஸ் ரீஜெனரேட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து வலியோடு வர்றவங்க போகும்போது வலி இல்லாமல் போகலாம். அப்போ தொடர்ந்து அதை எடுக்க எடுக்க அந்த நீகளுக்கு அந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் அதிகமாகும் போது மீண்டும் வந்து அந்த வலிகளை குறைத்து அந்த தசை மண்டலம் வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகி வந்துடுது. அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்போ பாதிக்கப்பட்டது பொறுத்து இருக்குது. சில பேருக்கு 10% பாதிக்கப்பட்டிருக்கும், சில பேருக்கு 20% பாதிக்கப்பட்டிருக்கும், சில பேர் 50%, 90% பாதிக்கப்பட்டு ரொம்ப டேமேஜ் ஆனது பூரா வரும்போது கொஞ்சம் லேட் ஆகும். ரொம்ப மேனேஜ் பண்ணிக்கலாம் வலி இல்லாமல். இந்த ஆரம்ப நிலையில் வரும்போதுக்கெல்லாம் ஈஸியாக வந்து ரெக்கவரி பண்ணிடலாம். ஏன்னா ஏதாவது ஒரு பகுதியில் கடுமையாக வலி இருக்கும், அந்த பெட்டலா சைடில் இருக்கும், அதெல்லாம் நம்ம கொடுக்க கொடுக்க அது நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு 100% நம்ம உதவும். அதே போல் அந்த மூட்டு வலி வராமையே நம்ம பாதுகாத்து கொள்வதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து மந்த்லி 2 வயசு பண்ணிட்டு வரும்போது சீரான ரத்த ஓட்டம் அந்த எல்லா பகுதியிலும் போகும்போது ட்ரை ஆகாமல் அதை பாதுகாக்கிறதுக்கு உதவும்.
அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி தெரிந்து நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்தும் போது எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொடுக்குறோம். இது காலுடைய பகுதி கொடுக்கும்போது இப்படி கொண்டு போகிறோம். இந்த ஸ்டிக்காக பிடிக்கிறதுக்கே ரொம்ப நம்ம பயன்படுத்துறது. இது மாதிரி தான் ப்ராப்பராக கொடுக்கும்போது தான் இந்த பகுதி வந்து போகும். இது வந்து இப்போ கொடுக்குறோமா, இது கால் பகுதிகளுக்கு ஃபுல்லாக நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ கால்களில் ஒரு பகுதியில் இருக்கிற ஜாயிண்ட் எத்தனை இருக்குது காலில்? Hip joint, knee joint, ankle joint, 3 joint இருக்குது. ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது அங்கே உள்ள லிக்கமெண்ட் ஜவ்வு. இந்த லிக்கமெண்ட் டேமேஜ் ஆகிப்போன்னா ஒன்று ஒன்று தனியாக எடுத்துடலாம். அப்போ கால் பகுதியில் இருக்கிற நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், கால் பகுதியில் தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும், கால் பகுதியில் ரத்த ஓட்டம் சீராக போகணும். ஏன்னா இந்த முட்டி கீழே இருக்கக்கூடிய நரம்புகள் பிளட் வெசல்ஸ் எல்லாம் மோர் இம்பார்ட்டன்ட். இது கீழே இங்கே இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஹார்ட்டுக்கு நேரடியாக தொடர்புடையது. அப்போ அதுக்கு சீரான ரத்த ஓட்டம் ஏற்பட்டுச்சுன்னா அது நல்லா ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப நேரம் நிற்கலாம், ரொம்ப நேரம் நடக்கலாம், ரொம்ப நேரம். இதுக்கெல்லாம் வந்து கால் தான் முக்கியம். அப்போ கால்களில் வலி இல்லாமல் இருக்கணும்னா இந்த பகுதியில் நல்லா நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வருவோம். அப்போ நம்ம பயிற்சியில் வந்து உங்களுக்கு பல்வேறு முறைகளில் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எந்தெந்த பாதிப்புகள் இருந்தால் எந்த மெத்தேடில் அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். இது ஒரு டைப்பு. இப்போ நம்ம ஸ்டிக்கை பிடிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழுத்தம் கிடைக்கணும். அப்படி கொடுத்துட்டோம்னா அப்படியே வந்து போகும். அப்படியே ஸ்லோவாக போதா, அப்படியே போக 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 கால்களுக்கு சீரான இரத்த ஓட்டத்தை கொண்டு போய் சேர்க்கும். இதில் கொடுக்கும்போதே என்ன பண்ணுவோம், எந்த இடத்துல சர்க்கை ஏற்படுது, எந்த இடத்துல வலி ஏற்படுது, எந்த இடத்துல சொல்லி ஏற்படுது, இதை வச்சு எந்த பார்ட்டில் வந்து எந்த இடத்துல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, தசைப்பிடிப்பு இந்த இடத்துல இருக்கா, மூட்டில் இருக்கா, தொடையில் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இதில் நம்ம பயன்படும். அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது முழு கவனமும் நம்ம எப்படி ஒரு கார் டிரைவிங் பண்ணும்போதோ ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் பண்ணும்போதோ அதில் எப்படி முழுக்க கவனத்தை செலுத்துகிறோமோ அதுபோல் அழுத்தம் கொடுக்கும்போது அந்த கவனம் ஃபுல்லாக இதில் இருக்கணும். நம்ம பேசிக்கிட்டோ இருந்தோம்னா அது நமக்கு தெரியாது. அப்போ கைகளில் கொடுக்கும்போது அது சர்க்காகுதா, எந்த இடத்துல இதாகுது அப்படின்னு தெரியும். அப்போ கால்களில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகி அந்த வலிகளை குறைப்பதற்கு நமக்கு பயன்படும். எங்கேயும் கால்களில் போகணும் பிளாக்கேஜ் ஏற்படாது. நரம்பு மண்டலத்தில் சுருட்டுனாலோ அழுத்த நிலை ஏற்பட்டாலோ பிளட் வெசல்ஸில் பிளாக்கேஜ் ஏற்படும் போது தான் கடுமையான வலிகள், மரப்புத்தன்மையெல்லாம் நிறைய ஏற்படும். அதை வந்து ரிலீவ் பண்ணுறோம். அப்போ கொடுக்கும்போது என்ன, காலில் கொடுக்குறோமா, இது மாதிரி கால்களில் 1 மினிட் கொடுக்க கொடுக்க இது என்ன ஆகுதுன்னா அதிகமாக வந்து இந்த டயாபட்டிஸ் பேஷண்ட் உள்ளவங்களுக்கு மோர் இம்பார்ட்டன்ட் லெக்கு, கால்கள் தான் அதிகமாக பாதிக்கும். கால் பாதங்கள் மரப்புத்தன்மை, கால் பாதத்தில் எரிச்சல், கால் பாதம் உணர்வற்ற சூழ்நிலை, கால் பாதம் சென்சேஷன் குறைவு, நியூரோபதி அப்படிங்கிற ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். நடந்து எங்கேயாச்சும் விரல்கள் அடிபட்டால் செப்டிக் ஆகி விரல்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறது இந்த டயாபட்டிஸ் பேஷண்ட். அப்போ கால்களுக்கு சீரான ரத்த ஓட்டம் போக போக அந்த பிளாக்கேஜ் இருக்காது. சர்க்கரை படிமன்கள் கால் பாதங்களில் டெபாசிட் ஆகாமல் அப்பப்போ கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ரிஃப்ளெக்ஸாலஜி 100% நமக்கு உதவுது.
அப்போ கொடுக்க கொடுக்க இந்த கால்கள் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆயிரும். நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகும், பிளட் வெசல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நல்ல சீரான ரத்த ஓட்டம் கால்களுக்கு இருந்துட்டு இருந்தால் தான் நீண்ட நாள் நடக்கிறதுக்கும் நிற்கிறதுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது தடை ஏற்படும் போது தான் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த பார்ட்டை வந்து டிவைட் பண்ணி மூணாக பிரிச்சுருவோம். இந்த பார்ட்டில் hip joint, knee joint, ankle joint பிரிச்சுருவோம். அப்போ separate you can apply knee pain வரும்போது இப்போ கொடுக்குற பாருங்க, இந்த பகுதியை கொடுப்போம். நீல பெயின் இருந்தால் இங்கே வந்து பெயின் இருக்கும். இந்த பெயின் தாங்குறாப்புல இருக்கா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு லாஸ்ட்டு.
ஆமாம், ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அங்கே பெயின் இருக்கிறதுனால இருக்குது, வேறு இடத்துல இருக்காது உங்களுக்கு. அப்புறம் கொடுத்துட்டு அதே இடத்துல இப்போ கொடுக்குறது பாயிண்ட் தான் நீக்கி உள்ளது கொடுக்குறோம்ல,
அந்த பெயின்
அப்படியே எழுந்திரிச்சு நடந்து பாருங்க. ஒரு சிம்டம்ஸ் எப்படி முன்னாடி இருந்தது எப்படி இருக்குன்னு. ஏ சார் போதும், அப்படியே திருப்பி வாங்க. இப்போ எப்படி இருக்குது நிற்கும் போது களை தூக்குங்க. இப்போ எப்படி தெரியுது?
நீ நல்லா இருக்கு. அந்த பண்ண இடம் தான் எனக்கு இப்போ பெயின்.
நீல பெயின் இல்லை, இல்லை நல்லா இருக்குல்ல? ஆமாம், அதை பண்ண காலை வைங்க.
இல்லை.
கொடுக்கும்போது இப்போ நீ வந்து நல்லா பெயின் ரிலீஃப் ஆயிரும். இப்போ இந்த இடம் அழுத்தம் கொடுத்ததுனால அது ஒரு 2 மினிட்ஸ் இருக்கும், அப்புறம் போயிடும்.
அது வரலையே.
இப்போ அழுத்தம் கொடுக்குறோம்ல, அதான் இது மாதிரி ஒவ்வொரு டிசீஸும் கொடுக்க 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 நமக்கு வந்து அந்த ஆக்டிவேட் கிடைக்கும். ஏன்னா நம்ம உடலில் எல்லாமே நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல் தான். பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆக்டிவேட் ஆகிறதுனால எல்லா இடங்களுமே டாக்ஸின்ஸ் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அந்த தசை மண்டலம் அதே போல் பிளட் வெசல் பிளாக்கேஜ் இருக்கும். இப்போ சீரான ரத்த ஓட்டம் அந்த பாதையில் போகும்போது அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகள்லாம் கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் அந்த இடத்த விட்டு அப்படியே போயிடும். அதான் வந்து இந்த சிஸ்டத்தில் முக்கியமானது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அதை முறையாக படிச்சுட்டு முறையாக பண்ணும்போது எளிமையாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். அதுதான். அதனால் நம்ம லொக்கேட் பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு டிசீஸ் கொடுக்கணும், இதெல்லாம் கற்றுக்கும் போது ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து நீ பெயினுக்கு செப்பரேட்டாக கொடுக்குறோம். அதனால் வந்து நம்ம reflexology acupuncture treatment and training centre Chennai Anna நகரில் மோர் தென் 30 இயர்ஸ் 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் சிகிச்சை பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr Ravichandran, Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.